ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் சமையல் வேலை ஆரம்பிச்சிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக ஒரு டைம் ரசம் வச்சுருந்தேன். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க ரசம் வந்து கொதிச்சிருச்சுன்னா நல்லா இருக்காதுன்ட்டு. ஆனால் அந்த ரசம் கொதிச்சு ஒரு ஒரு கால் மணி நேரம் பக்கமாக கொதிச்சிருக்கும். நான் பார்க்காம விட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கொதிச்சதுனாலயா இல்லை அளவாக போட்ட பொருட்கள்னு தான் நினைக்கிறேன் நான். அளவாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு தக்காளி, இவ்வளோண்டு புளி, இதை மட்டும் எடுத்துகிட்டு தண்ணியில் அரிஞ்சு ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் ரசம் எப்படி வைக்கிறதுன்ட்டு. பாருங்க, அதுக்குள்ளே இவர் வந்துட்டார்.
எடுக்கக்கூடாது.
பாருங்க, தக்காளி இந்த மாதிரி அரிஞ்சு புளி போட்டு ஊற வச்சாச்சு. தண்ணி அளவாக வச்சுக்கோங்க, தண்ணியுமே வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடிகல்லில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் மட்டன் செய்யறதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். இடிகல்லில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம், அவ்வளோ மட்டும்தான். இதை நம்ம அடித்து பொடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நுணுக்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா,
அவன் பாருங்க, பூண்டு தொத்தல போட்டான்.
4 புல் பூண்டு மட்டும் போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக போட்டிங்கனால ஒரு மாதிரி நல்லா இருக்க மாட்டேங்குது. நான் இப்போ அளவாக போட்டு செஞ்சால் தான் நல்லா இருக்குது சூப்பராக. இதையும் நுணுக்கலாம் நம்ம. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூண்டும் பச்சை மிளகாயுமே அடிச்சாச்சு. இனி இதை கரைச்சி வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வரமிளகா எடுத்துக்கலாம். கடைசியாக தாளிக்கிறதுக்கு ஒரு 2 வரமிளகா அப்படியே முழுசாக கூட போட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இவ்வளோ தான் இது ரசம் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து தக்காளியும் கரைக்கிற முன்னாடி பெருங்காயம் தாங்க மெயினு. அது வந்து கம்மியாக போடணும். எதுக்கு மெயினாக பெருங்காயம் இல்லைனாலும் பரவாயில்ல, கம்மியாக போடணும். பார்த்தீங்களா, கொஞ்சோண்டு வந்து நிறைய வந்துச்சு. இந்த மாதிரி அளவாக பெருங்காயம் போட்டாவே ரசம் சூப்பராக இருக்கும். பாருங்க, இது கரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் போட்டுட்டேன், உப்பு போடுறத வீடியோ எடுக்காம விட்டேன், சாரிங்க. இது கூடயே தேவையான உப்பு போட்டுக்குங்க. உப்பு கொஞ்சம் கறிக்குதா என்னென்னு பார்த்துக்கலாம். தண்ணி வேணாலும் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம் உப்பு கரிச்சதுன்னா. இருங்க, இதை நான் கரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கரைச்சாச்சு. கரைச்சி இந்த கசடெல்லாம் நம்ம தேவையில்லை, புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரசம் வந்து இப்போ தாளிச்சிக்கலாங்க. ரசத்துக்கு வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து கொஞ்சமாக விட்டுக்குங்க. இவ்வளோதான், லைட்டாக விட்டிங்கன்னா போதும். எண்ணெய் மட்டும் தயவு செஞ்சு நிறையா ஊற்றிடாதீங்க, நல்லாவே இருக்காது. போட்டோடனே பாருங்க கடுகு புரிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா பாருங்க கருவேப்பிலை, வரமிளகா சிம்மிலேயே வச்சுக்கோங்க எப்போவுமே. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம பூண்டை கொட்டிக்குவோம்.
சிம்மிலேயே வச்சுருங்க, தீயை மட்டும் தீண்டி விட்டுறாதீங்க. இப்போ நம்ம நுணுக்கின மிளகு, ஜீரகம், வெந்தயம் அதையும் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு நான் செக் பண்ணிட்டேன், கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். சிம்மிலேயே வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு, அன்றைக்கி கொதிச்சு நல்லா தான் இருந்தது. எப்படி வேறு லெவலில் இருந்துச்சுல்ல,
ஆமாங்க. நிறைய ரொம்பவே கொதிச்சு ரசமே சுண்டி போகிற மாதிரி ஆகி போச்சுங்க. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு ரசம்.
டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கான இந்த டைம் அதே மாதிரி பண்ணலான்னு பார்க்குறேன். ஆனால் அவ்வளோக்கு வேண்டாம், கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு பார்க்கலாம். கொதிச்சிருச்சு. நீங்கள் கொத்தமல்லி தழை இருந்தால் போட்டுக்கலாம், நான் போடல. கொத்தமல்லி தழை இருக்குது, ஆனால் நான் போடலைங்க. ரசம் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு தண்ணி மாதிரி இருக்குது, ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். லைட்டாக கொதிக்க விடுங்க, தப்பில்லை. கொதிச்சாலும் நல்லா தான் இருக்குது டேஸ்ட்டு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் மட்டன் ரெசிபியும் போட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள் கமெண்டில். செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பை.